போனா மாவட்டலை <laughs> நானும் முன்னாள் ஜெர்மன் அவர்கள் போன என் நாள் தலைவர் அதே போல் இங்கே இருக்கக்கூடிய குற்றம் தலைவர்கள் விவசாயம் முதல் எல்லோரும் வந்திருக்காங்க குறிப்பாக கடுமையான இன்றைக்கி யானையுடைய தொந்தரவு இன்றைக்க கோவை மாவட்டத்தில் அதிகமாக இருக்கிறது குறிப்பாக எங்களுடைய கொண்டாமுதூர் சட்டமன்ற தொகுதியில் ஒரு வாரத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா மருதாசலம் என்ற ஒரு நபர் கோயிலுக்கு

ஊருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாக்கிங் நம்ம மனிதர் போகணும் போகிற மாதிரி ஊருக்குள்ளே நீ போயிருக்கீங்க அந்த வீடியோலாம் நீங்கள் தான் எல்லா பக்கம் எல்லாம் காமிச்சிங்க நம்ம பசங்கள் எடுத்து போட்டிருந்தீங்க தொடர்ந்து இந்த யானைகள் தொந்தரவு கடுமையாக இருக்கிறது அதுக்கு வந்து அப்படி எல்லாத்தையும் காட்சி எடுத்து போகிறது பார்த்தீங்கன்னா அகழி வெட்டி நம்ம நடவடிக்கைகள் எடுத்தோம் அகி வெட்டினா கூட அதையும் கூட அப்படியே யானை வந்து அதுக்கப்புறம் வரகின்ற காலத்தில் அப்படியே அந்த நெல்லியெல்லாம் போடிகிட்டு இருக்கு ஆண்டி வரக்கூடிய மின் வேலை அமைச்சராக கூட விமர்சனம் அதனால வந்து நம்ம வந்து ரயில் தண்டவாளம் கர்நாடகாவில் அதே போல கேரளாவிலாம் போட்டு அது மாதிரி போட வேண்டும் என்று நேரடியாக போய் பார்த்து அதுக்கு என்னுடைய சட்டமன்ற மேம்பாட்டு நிதியும் கூட ஒரு கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கப்பட்டு அரசாங்கம் பார்த்தாங்க அதிகாரிகள் வந்து பார்த்துட்டு சம்பந்தப்பட்ட சில அமைச்சர்கள் வந்து பார்த்துட்டு கிட்டத்தட்ட எட்டு கோடி ரூபாய் நாங்கள் ஒதுக்கிட்டு சொல்லிட்டு போனாங்க அந்த நிதி ஒதுக்கப்பட்டு அந்த வேலையை ஆரம்பித்து ஓரளவுக்கு முடிஞ்சு தான் இந்த இறந்துக்க மாட்டாங்க இந்த விபத்தில் நடந்திருக்காது யானை உள்ள வந்திருக்காது அது அப்படியே கிடக்குள் போட்ட மாதிரி அது அதுதான் இப்போ கலெக்டரேட்டு நம்ம என்ன சொல்லிட்டு வந்தோம் அவங்க சொன்னதுமே நம்ம வந்து அந்த அண்டமற்ற மேம்பட்ட நிதியில் உடனடியாக புதுக்கணும் நிதி நிதி அரசாங்கம் ஒதுக்க நிதி ஒதுக்கி தான் இன்றைக்கு மீது போகிறது தொடர்ந்து அங்கே இருக்கிற மக்கள் அச்சத்துடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் தினமும் யானை வந்து அங்கே நின்றுருக்கேன் இரண்டு யானை மூணு யானை அஞ்சு யானை போட்டு பார்த்தீங்கன்னா அந்த கொங்காம்பு சுற்றுவட்டார பகுதியில் அருவெளிமலைப்பன் போன்ற பகுதிகளும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது அத்தனை பகுதிகள் இப்போ மீன் தொடர்ந்து வருது ஆகவே இது மிக அச்சுறுத்தலாக விவசாய பயிர்கள் மட்டுமல்ல இன்னைக்கு உயிருக்கு அச்சுறுத்தலாக தொடர்ந்து ஒரு ஒரு பத்து நாள் பாய்ஞ்சளவுக்கு ஒரு உயிர் போயிட்டே இருக்கு ஆகவே இந்த அரசு வந்து எத்தனை போங்கா இருக்காங்க அதை கலெக்டர் சொன்னேன் கண்டிப்பாக கடுமையான நடவடிக்கை கொண்டு இப்போ வந்து நீதியாம் அஞ்சாம் தேதி வந்து சம்பந்தமாக ஒரு கமிட்டி வர்றாங்க அதுலேயும் விவசாயிகள் அதே போல கூடிய சேமிலையை வந்து மனு கொடுத்து போடுறாங்க இனியாவது அரசு வந்து உடனடியாக தலையிட்டு நம்ம வந்து இறந்ததுக்கப்புறம் நிவாரணம் கொடுக்குறோம் போய் பார்க்குற அரசு இனிமேல் அந்த இறப்பு வரக்கூடாது பயிர்கள் சேதமாகக்கூடாது இன்னைக்கு ரெண்டாம் நிலை இல்லை இருக்கக்கூடிய மேட்டுப்பாளையம் அதே போல் பார்த்திங்கன்னா கவுண்டமாளையம் போன்ற தொகுதிகளிலேயும் இன்னைக்கு அடுமையான பிரச்சனை இருக்குது ஆகவே கோவை மாவட்டத்தில் இந்த சுதவாக இருக்கிற யானைகளை உடனடியாக அப்புறப்படுத்தணும் இவ்வளோ அந்த ஒரு யானையை அப்புறப்படுத்தணும்னு சொல்லி சொல்லுங்க அதே போல் அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகளும் பொதுமக்களும் யானை நேராக ஊருக்கு வந்து எல்லாம் வீடுகள்லாம் போட்டு வீடுகள்லாம் பார்த்திங்கன்னா நல்ல நிறைய வீட்டெல்லாம் சேதம் பண்ணிட்டு போயிருக்குது அதே போல் உயிருக்கு சேதம் பண்ணி உயிரெல்லாம் போயிருக்கு அந்த நேரத்தில் தொடர்ந்து நடக்குது போட்டு பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து அன்றைக்கி வந்து முடியாமல் அன்றைக்கி சாலை மறியல் பண்ணிட்டாங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மணி நேரம் கழிச்சு அப்போ சில அதிகாரி போயிருக்காங்க அதிகாரி போனது டிஎப்ஓ தான் கண்டிப்பாக வரணும்னு சொல்லியிருக்காங்க டிஎப்ஓ வரணும் சொன்னதுக்கப்புறம் கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் டிஎப்ஓ போயிருக்காரு கோயம்புத்தூர் டிஎப்ஓ ஃபஸ்ட்டு இதுக்கு மக்களையும் மதிக்கிறது இல்லை அதிகாரிகளை மதிக்கிறது இல்லை விவசாயிகள் யாரையும் மதிக்கிறது இல்லை வேலையை செய்கிறது இல்லை அவர் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு போயே வேற மாதிரி பேசியிருக்காரு அதே இப்போ கலெக்டர் அதையும் நான் கவலை அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள்கிட்ட பொதுமக்கள்கிட்ட கடுமையான இதில் நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம் அந்த மாதிரியெல்லாம் பேசிட்டு இருக்காரு இது வந்து ஒரு அரசு அதிகாரிகளுக்கு மக்கள் வரிப்படுத்தக்கூடிய அதிகாரிகள் இது நியாயமில்லை அப்படி நடந்துகிறது உடனடியாக அந்த டிஎஃப்ஓ இல்லாண்டி அரசு முதல் தலையிட்டு அவர் மாற்றி நல்ல அதிகாரி போகணும் இல்லாண்டி அவரையே நீங்கள் திருத்தி நடவடிக்கை எடுக்க சொல்லுங்கள் மக்கள் உயிர் போயிட்டு இருக்குது சேதமாக இருக்குது யானை ஊருக்கு வந்து அவங்க எடுக்க வேண்டியது நாங்கள் இருக்கும்போது முதலமைச்சராக இருக்கும்போது எடப்பாடி முதலமைச்சர் போது வண்டி வாங்கி கொண்டிருந்தோம் டீம் போட்டிருந்தோம் எல்லாம் இப்போ வேட்டை இந்த அந்த தடுப்பு காவலர் வேட்டை தடுப்பு காவலர்லாம் பார்த்தீங்கன்னா பற்றாமல்

தடுப்பு வேலி உடனடியாக அரசாங்கம் அதுக்கு தலையிட்டு உடனடியாக அது அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை கொடுத்துருக்காங்க அதே போல் கோவை மாடு முன்னெல்லாம் சட்டமன்ற உறுப்பினர்கள் இங்கே வந்து பார்த்துருந்தோம் அதிகமான நம்ம நிதி ஒதுக்கி நம்ம தந்த பாலங்கள் லெட்டர் பைவா நிறைய நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி இருக்கும்போது நாங்கள் அமைச்சர் போது அதிகமான நிதி ஒதுக்கணும் அந்த வேலையெல்லாம் முடியாமல் இருக்குது வேகமான வேலை ஒதுக்க வேணும் அதே போல் நாங்கள் இருக்கும்போது இந்த நிறைய சாலைகள் டேமேஜ் ஆகிருக்கோம் போது இந்த அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரத்து பண்ணிட்டாங்க அதையும் வேகமாக முடிக்க வேண்டும் அதே போல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஸ்மார்ட் சிட்டியிலலாம் அவ்வளோ அற்புதமாக பண்ணி வச்சிருந்தோம் இந்த ஆகாயத்தமரையெல்லாம் எல்லாம் இருக்கு அப்படியெல்லாம் இந்த மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுத்து அதே போல் மருந்து அடிக்கிறது இல்லை இப்போ மனையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தொற்றுநோய்கள் மருந்து அடிக்கிறது எல்லாம் வந்து உடனடியாக மருந்து அடிக்கணும் ஆகாயத்த மலை எடுக்கணும் இன்றைக்கு வெள்ளூர் குப்பை கிடைக்கல நம்ம குப்பை மருந்து அடிச்சு மாற்றம் அதாவது அந்த எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்குது நோய் அதிகம் பரது பதினஞ்சு கிலோமீட்டருக்கு இன்றைக்கு அந்த ஸ்மெல் வருது அதையும் உடனடியாக தடுக்கப்பட வேண்டும் என்ற இந்த கோரிக்கையை வச்சு அதே போல் வல்லூர் கோவைக்கூடிய இந்த புயலாக வந்துருக்கு இப்போ பார்த்திங்கன்னா திருப்பூர் இருக்குது திருப்பூர்னாக்கிழங்க இருக்குன்னு அங்கே வந்து நம்ம இடம் பிடிச்சி பண்ணணும் அங்கெல்லாம் இருக்கிறதெல்லாம் குப்பை வரது சொல்லியிருக்காங்க கலெக்டர் அப்படி இல்லை இப்படி பண்ணாலே இப்படி ஒரு எல்லோரும் தகவல் பண்ணியிருக்காங்க இங்கே இருக்கிற குயிலை நீங்கள் சரியாக பார்க்க மாட்டேங்கிறீங்க அதை உடனே தெரியப்படுங்க அதே போல் அங்கங்க அந்த பகுதியில் திருப்பூர் பகுதியில் அங்கே வந்து நீங்கள் தனியாக குப்பை கிடங்கு ஏற்படுங்க அங்கே இருக்குது அந்த மாதிரி இந்த குப்பை கணக்கு போட வேறு கேட்டுக்கொண்டு அதே போல் சுவாமி மாவட்டத்தில் எந்த வேலை நடக்கிறதுனால மாநகராட்சியில் வரி மேல் வரி போட்டுருக்காங்க அதையெல்லாம் உடனடியாக ரத்து பண்ண வேண்டும் அதே போல இன்றைக்கு டிராஃபிக் அதிகமாக இருக்கிறதுக்கு தான் வெள்ளூர் பஸ் ஸ்டாண்ட் வந்து அப்போ நம்ம பண்ணோம் அது நாற்பது சதவீதம் நடந்து முடிஞ்சு அப்படியே நிறுத்தப்பட்டு இருக்கிறது உடனடியாக அந்த பேருந்துகளையும் வேலைய ஆரம்பித்து இங்கே இருக்கக்கூடிய நெரிசலை குறைக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருந்தோம் கண்டிப்பாக இதெல்லாம் இவர்கள் இதுவரையிலும் மெத்தனை போக்கு அதுக்காக இதையெல்லாம் செய்ய போகிறத தெரில ஆனால் செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கோம் இல்லாட்டி கண்டிப்பாக ஆறு மாதம் கழிச்சு ஆட்சி மாற்றம் வரும் எடப்பாடியார் முதலமைச்சராக வரும் பொழுது கண்டிப்பாக விடுபட்ட வேலைகள்லாம் செய்வோம் இப்படி கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு இல்லாத வளர்ச்சியை கோவை மாலைகள் சாலைகள் மாதங்கள் திட்டம் கொண்ட திட்டம் ஏற்பாடு விரிவாக்கும் என்று அதிகமான திட்டங்களை மாவட்டத்துக்கு எந்த வேலையும் நடக்காம இருக்குது மீண்டும் எடப்பாடி முதலமைச்சர் நாங்கள் மீண்டும் செய்வோம் நன்றி கோயம்புத்தூருக்கு ஒப்பதாம் தேதி வராரு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்பது முப்பதாம் தேதி வர்றாரு முப்பதுல இருந்து பதிமூணு வரல இங்க தான் இருக்காங்க இங்க திருப்பூர் ரெண்டு மாவட்டத்துக்கு வராங்க நீங்க ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எழுச்சியான முறையில் மக்கள் திரண்டு வந்து இந்த திமுக ஆட்சி கண்டிப்பாக வீட்டுக்கு போகணும் நீங்கள் தான் முதலமைச்சர் வரணும் மக்களே வந்து வரவேற்கிறாங்க ஒவ்வொரு தொகுதி கூட்டமும் அதிக அதிகமாயிட்டு இருக்கு மக்கள் மிகுந்த வரவேற்பு தெரிந்து கொண்டிருக்கிறார்கள் கண்டிப்பாக ஆட்சி மாற்றம் i <laughs> do